Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் என் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் என்னன்னா பங்குனி மாதத்திற்கு உண்டான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிற போது மாதத்தின் ஆரம்பமே ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. குறிப்பாக பெண்களுக்கு. அநேகமாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காரடையான் நோன்பு என்பது பங்குனி மாதத்தின் முதல் நாளில் வந்துடும். இந்த நோன்பு கொண்டாட்டமே பார்த்தீங்கன்னா மாசி மாதம் முடிந்து பங்குனி துவங்குகின்ற அந்த சந்தி காலகட்டத்தில் அந்த காரடையான் நோன்பு என்பது கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சத்தியவான் சாவித்திரி கதை. அதாவது கணவனின் ஆயுளை நீட்டிப்பதற்காக நோன்பு கொண்டாடி தேவியிடம் சக்தியிடம் வரம் பெற்று கணவனை காத்த கதைகள் உங்களுக்கு தெரியும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு நிறைய பெண்கள் வீட்டில் இதை ஒரு நோன்பாக கொண்டாடுறது உண்டு. அதனால் இந்த மாதத்தின் முதல் நாளே பெண்களுக்கு உண்டான நோன்பு நாளாக வருவதனாலே இது ஒரு மிகப்பெரிய தனிச்சிறப்பு பெறுகிற ஒரு அமைப்பாக நாம் நினைக்கலாம். அதே போல் இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களுக்கு மிக பிரமாதமான ஒரு திருவிழா கொண்டாட்டம் கொண்டாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இதில் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பங்குனி உத்தரம் முருகன் கோயில் எல்லா கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதாவது மூலவர் நகர்வலம் வரக்கூடிய காட்சிகளை, அதுலேயும் குறிப்பாக தேர் ஏறி பரணி வர பவனி வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். இது எல்லா முருகஸ்தலங்களிலுமே மிக சிறப்பு பெற்ற ஒரு கொண்டாட்டமாக விழாவாக கொண்டாடப்படுகின்ற ஒரு செய்தி இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு அரிய வாய்ப்பு. ஆக முருக பக்தர்களுக்கு மிக சிறப்பான ஒரு நல்ல செய்தி. இப்படி இந்த இரண்டு செய்திகளுக்கு அப்பாற்பட்டு பார்க்குற போது இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி இருபத்தாறாம் தேதி சூரிய கிரகணம் வருது. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனும் ராகுவும் சந்திரனும் ஒரு புள்ளியில் இணைகின்ற போது சூரிய கிரகணம் வரும். இப்போ ஏற்கனவே ராகு பகவான் மீனத்தில் வீற்றிருக்கிறார். அவர் ரேவதி நட்சத்திரத்திலே இரண்டாவது பாதத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதே போல் இந்த சூரியன் பங்குனி மாதத்துக்கு போய் இருபத்தாறாவது நாளை தொடுகின்ற போது அவரும் அந்த ரேவதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துக்கு வருவார் நட்சத்திரத்தில். அதே நேரத்தில் சந்திரனும் அந்த ரேவதி நட்சத்திரம் இரண்டாவது புள்ளியில் அமருகின்ற போது இந்த மூன்று கிரகங்களும் ஒரு நேர்கோட்டில் நிகழுகிற காலம்தான் சூரிய கிரகம் ஏற்படும். ஆனால் இது இரவு பொழுதுகளில் ஏற்படுகிறதுனால நம்ம நாட்டில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக சூரிய கிரகணத்தன்னைக்கு நம்ம எப்படி சில தோஷங்கள் பரிகாரங்கள் பண்ணிக்குவோமோ, கோயிலில் நடசாத்தி வச்சுருப்பாங்க, இதுக்கு தகுந்த மாதிரி உணவு உணவு உண்றது, தண்ணி குடிக்கிறது, வெளியில் போகிறது, இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணவாக பார்த்து கொள்ள வேண்டியது. அதே போல் பங்குனி மாதத்தில் நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முகூர்த்த நாட்கள் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. பங்குனி மாதத்தில் கல்யாணங்கள்லாம் பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பூமி பூஜை போட்டு ஒரு வீடு ஆரம்பிக்கணும் அப்படின்னா பங்குனி மாதத்தில் வாஸ்து டேட் கிடையாது. குறிப்பாகவே இந்த ஒரு செய்தியை நீங்கள் எப்பொழுதும் மனதில் பதிய வைக்கலாம். பங்குனி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், இந்த நான்கு மாதங்களில் பூமி பூஜை போடுவதற்கு வாஸ்து டேட் அப்படிங்கிறது கிடையாது. மற்ற மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி வருஷத்துக்கு எட்டு தினங்கள் வாஸ்து பகவானுடைய நாள் அந்த தேதியில் வரும். அன்னைக்கு பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆக யாராவது அவசரமாக வீடு கட்டணும், பூஜை போடணுங்கிறவங்க இதை கொஞ்சம் மனசில் பதிய வச்சுக்கோங்க. இது கூடவே நீங்கள் சாதாரணமாக எல்லாருமே பார்க்கக்கூடியது என்னது, அஷ்டமி நவமி எப்போ வருது சார் அப்படின்னு பார்ப்பீங்க. அநேகமாக இப்போ வீட்டுக்கு வீடு காலண்டர் வச்சுக்கிறீங்க இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய தகவல் படி பங்குனி மாதம் நான்கு ஐந்து இந்த இரண்டு நாட்களும், நாலாம் தேதி அஷ்டமி, ஐந்தாம் தேதி நவமி. ஆக அஷ்டமி நவமி நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வருது. அதே போல் இருபது இருபத்தொன்று தேதிகள்லையும் இந்த அஷ்டமி நவமி வரும். இப்படிப்பட்ட இந்த செய்திகளையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமாக நம்ம ஒவ்வொரு ராசிக்குண்டான பலாபலன்களை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய எப்பொழுதுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோக பாக்கியத்தையும் தர்பார் யோகத்தையும் ஒரு மிகப்பெரிய பலத்தையும் அசுர பலத்தை கொடுக்கக்கூடிய, ஞானத்தை கொடுக்கக்கூடிய, ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடிய, நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மன வலிமையை பெருக்குவதற்கு ஒரு துணையாக நிற்கக்கூடிய சூரிய பகவான் இப்போ இந்த மாசத்துல ராகு பகவானுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இந்த சூரியன் ராகு சேர்க்கை என்பது அவ்வளவு நல்ல சேர்க்கை இல்லை. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், சூரியனும் ராகுவும் சந்திரனும் சேர்ந்துட்டா சூரியனுக்கு கிரகணமே வந்துருதுன்னு அர்த்தம். அப்போ இந்த பங்குனி மாசத்துல சூரிய பகவான் ராகுவோடு சம்பந்தப்படுகிற காரணத்தால் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று திணற வேண்டிய கட்டாயங்கள் வரும். அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுக்காதீங்க, யாரையும் பெருசாக நம்பி பின்னாடி போகாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் மட்டும் செஞ்சுக்கோங்க, இன்னொருத்தர் உதவி எதிர்பார்க்காதீங்க. இப்படிப்பட்ட தனிப்பட்ட முறையில் தங்களை நீங்கள் பாதுகாப்பாக பயணத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய நிதத்தில் நீங்கள் இருக்கிறீங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த சூரியன் ராகுவோடு சம்பந்தப்படுகிறதுனால வீட்டில் ராகுன்னு சொல்ல போனால் வீட்டில் வயசானவங்க, குறிப்பாக தாத்தாவாக இருக்கலாம், இல்லை உங்களோட தகப்பனார் வயதானவராக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள், சிக்கல் பிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனத்தில் கொள்ளணும். அதே நேரத்தில் சந்திரனும் போய் அங்கே சேரப்போகிறார் இந்த மாதம் இறுதியில். தாய் நலம் தந்தை நலம் இந்த இரண்டிலும் மிக அதிகபட்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு தகவல் வந்தால் போனால் போகுதுன்னு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் வந்து பார்த்துட்டு போங்க. அப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இதில் கவனத்தில் கொள்ளணும். அதே மாதிரி இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தளவு சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த மூன்று பேருமே உங்களுக்கு மேசராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறாங்க. இதில் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் பாவாதிபதி, கணவன் மனைவி குடும்ப உறவுகள், பெண்களால் ஆண்கள், ஆண்களால் பெண்கள் இருவருக்கும் ஏற்படுகின்ற உதவிகள், அன்றாட பொழப்பு. அதில் போய் செவ்வாயும் சேருகிறார். ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சனி பகவானோடு இணைந்து பகை பெறுகின்ற காரணத்தால் கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த உழைப்பு, வேலை வாய்ப்பு, புதிய இடங்களுக்கு போகணும், திட்டங்கள் போடணும், புதிய தொழில் துவங்கணும், புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணங்களும் அந்த சந்தர்ப்பங்களும் ஏற்படுகிற பட்சத்தில் இதை சற்று நீங்கள் தள்ளி வைக்கலாம், தப்பில்லை. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தளவு மேசராசிக்காரங்களுக்கு குரு பகவான் மிகச் சிறப்பாக நல்ல இடத்துல, அதாவது உங்கள் ராசியிலேயே குரு வந்திருக்கிறதுனால அவர் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். பிள்ளைகளின் மூலமாக, சொத்து சுகத்தின் மூலமாக வரவு செலவுகளில் பணப்பற்றாக்குறை என்பதோ இல்லை மிகப்பெரிய கெட்ட பேர், கெட்ட ப பழக்கம், சாகவாசம், சிக்கல், சிரமங்கள் இப்படிங்கிற சிக்கல் பிக்கல்களோ இதெல்லாம் ஒன்றும் பெருசாக மாட்டிக்க மாட்டீங்க, பயப்பட தேவையில்லை. என்னோட வேண்டுகோள், மேசராசினியர்கள் யாராக இருந்தாலும் இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரைக்கும் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரே ஒரு செய்தி, கையெழுத்து போடாமல் கை படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது. ஒரு செக்கு கொடுக்குறீங்கன்னா கூட கவனமாக கொடுக்கணும். ஏன்னா சூரியன் ராகு சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை, இந்த சேர்க்கை என்பது இந்த மாதத்தை பொறுத்தளவு உங்களுக்கு சிறப்பாக இல்லை என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு, இருந்தாலும் அன்றாட பணிகளையும் அன்றாட நடவடிக்கைகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதில் எந்த விதமான துன்பங்களும் வரப்போகிறதில்லை. வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகலாம், தொழில் பண்ணுறவங்க வழக்கம் போல் தொழில் பண்ணலாம், போக்குவரத்து தொழில் பண்ணுறவங்க பண்ணலாம். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை அப்படியே பண்ணிக்கிட்டு போங்க. புதிய முயற்சிகள், புதிய எண்ணங்கள், புதிய எண்ண ஓட்டங்களை சீர்திருத்தி அதை மேலோட்டமாக பார்க்கறதுக்கு இது நல்ல மாதம் இல்லை. இதை சற்று மனதில் பதிய வைத்துக்கொண்டு இந்த மேசராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் குறிப்பாக பப்ளிக் சம்பந்தப்பட்டவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட பதவிகள் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறை சார்ந்தவர்கள், ஊடகவியாளர்கள், எழுத்தாளர்கள், இப்படிப்பட்டவங்க எல்லாருமே இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி இருப்பீங்களே தவிர கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்கும், சோர்ந்து போயிடுவீங்க. இப்படிக்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கும். இது என்னங்க முப்பது நாள் தானே, இந்த முப்பது நாள் என்ன நின்ற போது ஓடி போயிடும். அதனால் இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தளவு மேசராசிக்காரர்களுக்கு நல்லது என்பதை விட கெட்டது என்பதை விட நீங்கள் சரியாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மன ஓட்டத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் சுபம் அதிகமாக இருக்கும். அப்போ இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்களேன் சார், இப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறம் எப்படி நிம்மதியாக இருக்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த மேசராசிக்காரங்க அத்தனை பேர்களுக்கும் முடியுமானால் தூரத்து கோயில்களுக்கு போகாதீங்க. நான் இப்போ தான் சொன்னேன், ரொம்ப பயணங்கள் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப தூரம் கோயில்களுக்கு போக தேவையில்லை. பக்கத்தில் உங்கள் அருமாக அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். பழனியில் இருக்கக்கூடியவங்க பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் பக்கத்தில் உள்ள திருச்செந்தூருக்கு போகலாம். இப்படி அறுபடை ஸ்தலங்கள் தமிழகம் பூரா இருக்கிறதுனால உங்கள் பக்கத்தில் உள்ள சென்னை வாசிகள் வடபழனிக்கு போகலாம். இப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை பொழுதுகளில் இந்த நாலு வாரத்தில் நாலு செவ்வாய்க்கிழமை வரும். செவ்வாய்க்கிழமை காலையில் போய் முருகப்பெருமானை பார்த்து அவருடைய முகம் பார்த்து தரிசனம் செய்வதை விட பாதார விதங்களை பார்த்து நீங்கள் வணங்கி கொண்டீர்களானால் நிறைய இதில் மாற்றங்கள் நிகழ வாய்ப்புகள் உண்டு. தெய்வ பலத்திற்கு மேலே இந்த உலகத்தில் என்ன பலம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது புதுசாக நீங்கள் ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிந்த மட்டும் வெளிர் நிறங்களில் ட்ரெஸ் எடுங்க. அதுவும் உங்களுக்கு பொருத்தமானதுன்னா ஒரு இந்த பிங்க் கலரில் இருக்கிறது, இளம் சிவப்பு, வெள்ளை நிறம், இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். எங்கேயாவது நீங்கள் போகணுன்னா கூட இந்த மாதிரி துணிமணிகள் கலர்களை போட்டு போங்க. இது ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்திப்போம் நேயர்களை மீண்டும்.
ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய உங்களுடைய சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோடு இணைந்திருக்கிறார். அது ஒரு பதினேழாம் தேதி வரைக்கும் சனி பகவானோடு இருப்பார். அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு சூரியனுடைய ராகுவோடையும் தான் சேரப்போகிறார். எப்படி பார்த்தாலும் இந்த ச சுக்கிரனை பொறுத்தளவு சனி, சூரியன், ராகு இந்த காம்பினேஷனோட கொஞ்சம் சந்திரனையும் இணைத்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதத்தில் கிரக சஞ்சாரங்கள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நிறைய ஆசைகள் உருவாகும், நிறைய புதிய திட்டங்கள் தெரிய வரும். உங்களை தூங்க விட மாட்டாங்க. யாருன்னு தெரியாதவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி தட்டி எழுப்பி வாங்க சார் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையின் பிரம்மாண்டத்தை நோக்கிய பயணத்தை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணும். இதையெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு தகுதியை புரிந்து கொண்டு உங்கள் சக்திக்கு தகுந்தபடி கட்டாயமாக நீங்கள் இதில் தொடர்ச்சியாக அதெல்லாம் கண்டினியூ பண்ணலாம். குறிப்பாக இரண்டாம் பாவாதிபதியும் சுக்கிரனும் ஒன்று சேருகிற காலமாக இருக்கிறதுனால தனபலம் கண்டிப்பாக இருக்கும். நீண்ட நாட்கள் விடுபட்டு போன பண வரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய காட்சிகள் தெரியும். கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் நிதர்சனமாகவே சந்தோஷம் அதிகப்படியாகவே இருக்கும். அதே போல் உங்களுக்கு உங்கள் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் உற்றார் உறவுகளின் மூலமாக கூட ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். நீண்ட பயணங்கள் செல்வதற்கு இது பொருத்தமான நேரம். இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷன் புதிய கல்யாண வாழ்க்கை, புதிய நட்பு தேடுவது, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு புதிய பாதையில் புது மக்களோட தொடர்புகளோட ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ணுறதுங்கிறதெல்லாம் உண்டு. படித்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நல்ல மதிப்பெண்கள் வருவதற்கும் நல்ல நிலைகளிலே நல்ல மனநிலைகளை வச்சுக்கிட்டு பரீட்சை எழுதுறது, ஆக நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு தேவையான அந்த மார்க் எடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் ச நல்லபடியாக சாதகமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக பரீட்சை எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கொடிகட்டி பறக்கிற அளவுக்கு நல்ல பேர் எடுத்துருவீங்க. அதே போல் உடல் ரீதியாக இருந்திருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் மருந்து மாத்திரைக்கு அப்பாற்பட்டு கொஞ்சம் சுகபோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்து உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ ஒரு ப்ளஸ் டூ எழுதுறாங்க, ஒரு நீட் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். குறிப்பாக எதிரிகள், நோய்கள், கடன்கள், இந்த கடனை எப்படி கட்டுறது, இந்த எதிரிகிட்ட இருந்து எப்படி தப்பிச்சுக்கிறது, இந்த நோய் வராமல் எப்படி பாதுகாத்துக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மனப்பாங்கெல்லாம் உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் நிறைய தோன்றதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மாதத்தில் பங்குனி உத்தர திருவிழா வருது. எல்லாரும் முருகன் கோயிலுக்கு போய் நல்லா முருகப்பெருமான ஒரு தரிசனம் போட்டுவாங்க. அதுபோல் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ஒரு நல்ல நிலை ஏற்படும். பிரிந்தவர்கள் இணைவதற்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவு, இப்போ வருமானம் பத்தாக்குறை, என்ன பண்ணுறது சார் வருமானம் குறைஞ்சி போச்சுன்னா சண்டை சச்சரவு வீட்டில் வரத்தானே செய்யும். இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உங்கள் மன அளவில் தோன்றும். அதே போல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வெட்டி செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் ஒன்றா இருந்தாச்சுன்னா உணர்ச்சி வசப்பட்டு வெட்டி செலவு பண்ணுவாங்க. ஒரு கார் வாங்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி ஒரு துணி எடுக்கணும்னு போயிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் போதும்னு போயிட்டு அங்கே நாலாயிரத்துக்கு எடுத்துகிட்டு வந்தால் மூவாயிரம் ரூபாய் வேஸ்ட்டு. இப்படிப்பட்ட உணர்ச்சி வசப்பட்டு செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் வரத்தான் செய்யும். இதில் உங்கள் பன்னெண்டாம் இடத்தை போய் சனி பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன புகழ் போக பாக்கியம்னு சொல்லுவோம்.
அப்போ இந்த பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல் போகும். நிறைய ராத்திரிகளில் பயணங்கள் வர வேண்டியது இருக்கும். இந்த நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரெண்டு மணி நேரம் உங்களை உட்கார வச்சு வீட்டுக்கு அனுப்பாமல் விடிஞ்சாதான் வீட்டுக்கு வர முடியுங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் உருவாக்கும் கம்பெனி. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் போகணும். இதை கிரக சஞ்சாரம் பண்ணுற வேலை இந்த இடத்துல உங்கள் கம்பெனி பண்ணுறதுன்னு நினச்சிக்காம சகிச்சுக்கிட்டு வேலை செய்ய வேண்டியதுதான். அதே போல் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. இந்த குரு பன்னெண்டில் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் வருவது என்பது தவிர்க்க முடியாது. பதினோராம் இடத்துல சூரியன் இருப்பது சிவகடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த ராகு சூரியன் சேர்க்கை என்று சொல்லக்கூடியது வீட்டில் வயதானவங்க இருந்தால் அவங்க மேலே கொஞ்சம் கரிசனம் பண்ணுங்க, உடல் நலத்தில் கவனமாக இருங்க. அதே போல் இருபத்தாறாம் தேதி சூரிய கிரகணம் வரப்போகுது. இந்த சூரிய கிரகணத்தன்னைக்கு ரொம்ப வெளியில் போய் எதையாவது அந்த நேரத்தில் போய் சாப்பிட்றது பண்ணுறது, அது நம்ம ஊரை பொறுத்தளவு இந்த இந்த சூரிய கிரகணம் நைட்டு ஒன்பதரை மணிக்கு மேலே தான் வருது. விடிய காத்தால ரெண்டு மணி வரைக்கும் இருக்க போகுது. இருந்தாலும் அந்த நேரத்தில் உணவு உட்கொள்கிற பழக்கத்தை கொஞ்சம் விடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சுக்கிரன் ராசிநாதன் சனி பகவானோடு இருக்கிறதுனால வயிற்றுக்கோளாறுகள் ஏற்படுவதற்கு காரணமாயிடும். இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் மனசில் பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பங்குனி மாதம் என்பது இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எங்காவது கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த மா இந்த மாதம் பங்குனி உத்தரம் இருக்குது, சிறப்பாக கொண்டாடிட்டு வாங்க. இல்லை நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருக்கிறதுனால ஸ்ரீரங்கம் கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க அங்கே போகலாம், திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அங்கே போகலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு எண்பத்தி நாலு திவ்ய தேசங்கள் பெருமாள் கோயில் இருக்குது. அப்போ எல்லா இடங்கள்லையும் பெருமாள் சன்னதி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். போய் ஒரு தரிசனம் பண்ணுங்க, ஒரு துளசி மாலை வாங்கி கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த பலிபடத்துக்கு முன்னாடி தர் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. நிறைய இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது துணிமணி போட்டுக்கணும், இந்த கலரில் போனால் இந்த ட்ரெஸ்ஸு போட்டு போனால் நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா பியூராக வெள்ளை நிறம். பெண்களாக இருந்தாலும் கூட இந்த மலையாளத்துக்காரங்க ஒரு பட்டு புடவை கட்டுவாங்க, அந்த மாதிரி கலர்லாம் உங்களுக்கு ஒத்து வரும். எல்லோ யூஸ் பண்ணலாம். அதே போல் உங்களை பொறுத்தளவு பெண்களுக்கு நீள பார்டர் போட்டதும் ஆண்களுக்கு கீழே பேண்ட்டு போடுறதாக இருந்தால் வேஷ்டி கட்டுறதாக இருந்தால் ப்ளூ கலரில் பார்டர் போட்ட வேட்டி அல்லது ப்ளூ கலரில் பேண்ட்டு இப்படி போட்டு போனீங்கன்னா ஓரளவுக்கு மனசுக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுகளை எல்லாம் இந்த மாத பலன்களை நீங்கள் காணலாம். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. Mithunam ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு பங்குனி மாத பலன்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் கும்பத்திலும் மீனத்திலும் யார் கூட சேர்றாங்க? சனி பகவானோடு, செவ்வாயோடு, சூரியனோடு, ராகுவோடு, இந்த கிரகங்களோடு தான் இவர் பயணம் பண்ணி வெளியில் வரப்போகிறார். அப்போ செவ்வாயோடு இந்த புதன் சேருகிறதுனால தொழில் ரீதியாக கடன் படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு வரும். நீங்கள் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், இல்லை உங்களுடைய தொழிலுக்காக வேண்டி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயங்கள், ஆக மொத்தம் கொஞ்சம் கடன் பட வேண்டிய சூழல்கள் ஏற்படும். அதே போல் இந்த புத பகவானை பொறுத்தளவு ஆரம்பம், இந்த மாதத்தின் ஆரம்பம் என்பது ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருந்திருக்கக்கூடிய, வீட்டுக்குள் இருந்திருக்கக்கூடிய மன ஒற்றுமைகள் இல்லாமல் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டதற்கு ஒரு நிவர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த பங்குனி மாதம் எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற திட்டங்கள், ப்ரோக்ராம் பண்ணுறது, இதெல்லாம் கூட இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாக ஆரம்பிக்கும்.
குறிப்பாக பத்தாம் இடத்திலே சூரியனும் ராகுவும் இணைந்து சூரிய கிரகணமும் வருகிற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்தளவு அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் முக்கிய பொறுப்புகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் சில குழப்பங்கள் நிகழ வாய்ப்புகள் உண்டு. சம்பந்தமே இல்லாமல் உங்களை இந்த கம்பெனி கொஞ்சம் சிரமப்படுத்தும், டென்ஷனை உருவாக்குவாங்க. நீங்கள் பாடுபட்டதற்கு உண்டான மதிப்பே இல்லாமல் இருக்கேன்னு உங்களை வந்து கோவப்படுத்துவாங்க. தயவுசெய்து இந்த முப்பது நாளும் மௌன விரதம் இருந்துடணுமே தவிர பதில் பேசுகிறத விட்டுடணும். ஏன்னா சூரியன் ராகு ரெண்டு பேரும் சேர்ந்து பத்தில் இருப்பது, அப்படி ஏதாவது பேசுகிற நேரத்தில் உங்கள் கம்பெனி இப்படி செய்கிற போது வெளியிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான், மாப்பிள்ளை எங்கள் ஒரு இடத்துல வேலை இருக்குது வந்துடுறியாம்பா. அதை நம்பி போனீங்கன்னா இருக்கிறதும் போச்சு அதுவும் போச்சுங்கிற மாதிரி, உள்ளதும் போச்சு நொல்லக்கல்லாங்கிற மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் தலையிடக்கூடாது. ஆக மொத்தம் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் மிக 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 பொறுமையாக பொறுப்பாக அனுசரித்து அமைதியாக போக வேண்டிய ஒரு உன்னதமான மானம். இதை மா இதை மட்டுமாவது மனசில் பதிய வைங்க. அதே போல் பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். இந்த ராகு பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால டிக்கெட் எடுத்துட்டு பயணம் போகிற நிறைய யோகங்கள் சில பேருக்கு வரும். வெளிநாட்டு பயணங்கள் வரும், நீண்ட தேச பயணம், நீண்ட தூரத்து பயணங்கள் வரும். ஊரை விட்டு வெளியில் போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய எண்ணங்கள் கூட இந்த காலகட்டத்தில் வரும். இது அவசரப்பட்டு இந்த முடிவுகளை எடுத்துக்க வேண்டாம். என்னதான் இருந்தாலும் குரு ப பதினோராம் இடத்துல இருந்துட்டாலும் கூட இந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுப்பார். ஆனால் அங்கே போய் உட்கார்ந்த இடத்துல நலமாக வாழணும்னா அதுக்கு இந்த பங்குனி மாதம் இந்த முடிவுகள் என்பது மிகச் சிறப்பாக இருக்காது. காரணம், இது கிரகண மாசமாக இருக்கிறதுனால முகூர்த்தங்கள் கூட பெரும்பாலும் இருக்கக்கூடிய மாதம் இல்லை. ஆக இந்த அடிப்படையில் இந்த மாதத்தில் நீங்கள் துணிச்சலாக செயல்படுறது, வீராவேசமாக செயல்படுறது, அதிகப்படியாக புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று எல்லாவற்றையும் மீறி நடைமுறை பாவனை பட்டு புறப்படுவது, இதில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதுலேயும் குறிப்பாக இளைஞர்கள் இதில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அதேபோல் ஒன்பதில் சனி இருக்கிறார். இந்த சனி பகவானோடு செவ்வாய் சேர்கிறார். சனி ஒன்பதாம் பாவாதிபதி ஒன்பதில் இருப்பது என்பது தகப்பன், பிள்ளை, பூர்வீகம், சொத்து, அசட்டு, நீங்கள் வாங்கின வீடு, மனை, கார், வாகனம், பேங்க் பேலன்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்க, பணத்தை வச்சு பணம் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட அனைத்து துறையாளர்களுக்குமே Mithunam த்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் சில சிறப்புகள் உண்டு. ஆனால் செவ்வாய் கூட டிராவல் பண்ணுறத கொஞ்சம் மனசில் பதிய வைங்க. யாரோ திட்டம் போட்டு உங்களை ஏமாத்திடுவாங்களோ, உங்ககிட்ட ஏதோ வாங்குறதுக்காகவே ஒருத்தன் வந்து புதுசாக பழகுறானோ இப்படிங்கிற ஒரு சூழல் இருப்பதை நீங்கள் காண முடியும். இதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஒரு பூமி விற்க போகிறேன், வாங்க போகிறேன், அக்ரிமெண்ட் போட போகிறேன், முடிஞ்ச மட்டும் இந்த பங்குனி மாதத்தை ஒத்தி போடுங்க, சித்திரையில் பார்த்துக்கலாம். அட்வான்ஸ் வாங்குறத கூட கை நீட்டி வாங்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை என்பது இயற்கையாக இருக்கக்கூடிய சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து விட்டால் நிலம், புலம், பெட்ரோல், டீசல், ஆயிலு, தண்ணி இப்படிப்பட்ட எல்லாவற்றுக்கும் சம்பந்தப்பட்ட இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு செய்திகளிலுமே நீங்கள் அகலக்கால் வச்சு போக வேண்டாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன தொழிலுக்காக நீங்கள் கடன் பட வேண்டிய வரும்னு சொன்ன அதெல்லாம் பண்ணுங்க. இருக்கிற தொழிலை நடத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஒரு கடை வச்சிருக்கிறோம், நம்ம இன்னொரு கடை ஓப்பன் பண்ணணும், ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறோம், அதுக்குண்டானதெல்லாம் ஏற்பாடு நடக்கட்டும். ஆனால் திறப்பு விழா கொண்டாடுறதை இந்த பங்குனி மாதம் வச்சுக்க வேண்டாம். முடிவாக சொல்லுகிற போது இது ஒரு கிரகண மாதம் என்பதை மறந்து போக வேண்டாம். அதே போல் இந்த Mithunam பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் புதனும் ராகுவும் சம்பந்தப்படுகிறதுனால நிறைய கற்பனைகள் வரும். இளம் பிள்ளைகள் என்பவர்கள் நிறைய பேச ஆரம்பிப்பாங்க, நிறைய கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. புதிய புதிய பாதையில் போய் பயணம் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணும். நிறைய படிப்பதற்கான முடிவுகள் எடுப்பாங்க. நீண்ட தூரத்து படிப்பு, வெளிநாடுகளில் போய் படிக்கிறதுக்கு உண்டான முயற்சி, இதெல்லாம் இளம் பிள்ளைகளுக்கு வருகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் இந்த நேரத்தில் ஒரு உத்வேகத்தோடு தன் பாதையை போகிறாங்க அப்படிங்கிற மகிழ்ச்சி பெற்றோர்களுக்கு தெரியும். அதே போல் Mithunam பதினோராம் இடத்துல மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட சொல்லணும்னா சித்திரை பதினெட்டாம் தேதி வரைக்கும் குரு பலன் பிரமாதமாக இருக்குது. அப்போ குரு பலன் இருந்தால் தான் எல்லா வேலையும் செய்யலாமே சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. இருந்தாலும் இந்த குரு பலன் என்பது மட்டும் போதாது. உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் கிரக சஞ்சாரங்கள், தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் சில இல்லங்களில் மிகச் சிறப்பாக, அவசரமாக, அருமையாக திருமணம் செய்து நடத்தி வைக்கக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் காண முடியும். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிறப்பதற்கு, குழந்தைகள் கருவுறுவதற்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் கூட உண்டு. இந்த சூரிய கிரகணம் வருகிற காரணத்தினால குறிப்பாக கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வருஷம் சூரிய கிரகணம் இருட்டில் தான் வரப்போகுது. கிட்டத்தட்ட நைட்டு ஒன்பதரை மணிக்கு மேலே விடிய காத்தால ரெண்டு மணி வரைக்கும் தான் இருக்குது. நீங்கள் கர்ப்பவதி கர்ப்பவதிகளாக இருக்கிறவங்க அந்நேரம் போய் குளிக்கிறது, அந்நேரம் சாப்பிட்றது இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இது என்ன கேட்டுட்டு பயப்படாதீங்க, நல்லதுக்காகத்தான் இந்த தகவல் உங்களுக்கு சேர்க்கப்படுகிறது. ஆக இந்த மாதிரி சில விஷயங்களை எல்லாம் மாற்றிக்கிட்டு ஓரளவுக்கு ஏதாவது தெய்வ பக்தியாக எந்த கோயிலுக்கு போனால் மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டாயமாக உங்கள் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க, துர்க்கையை வழிபடுங்கள், அம்பாளை வழிபடுங்கள், காளிமாதா, காளி காளி தேவி, மாரிதேவி, இப்படிப்பட்ட அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அந்தந்த ஊர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்தி அம்பாளை வழிபடுங்கள். மிகச் சிறப்பாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் நீங்கள் ஏதாவது வெளியூர்களுக்கு போகணும், நான் ஒரு அமெரிக்காவுக்கு போகிறேன் சார் அப்படின்னு புறப்படுறீங்க, என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச மட்டும் மேலே போட வேண்டியது லைட் ப்ளூ போடுங்க, கீழே போட வேண்டியது டார்க் ப்ளூ போட்டுக்கோங்க. நீங்கள் கார் வாங்கினா கூட அது ஒரு ப்ளூ கலர் வண்டியாக எடுத்துக்கோங்க. இப்படிப்பட்ட அனுகூலங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த பா இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தளவு இந்த Mithunam பிறந்தவர்களுக்கு சகாயமாக அல்லது மோசமானு கேட்டிங்கன்னா நட்டமும் இல்லை, லாபமும் இல்லை. நிறைய யோசிச்சிருப்பீங்க, நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க. அமைதியாக இருந்து அக்கறையாக இந்த முப்பது நாளை ஓட்ட கற்றுக்கிட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும்.